சொன்ன வேலையெல்லாம் செஞ்சிட்டியா?
நான் தான் அப்பவே சொன்னேன்லடி.
மேரேஜ்க்கு இன்னும் ஒரு மாசம் தான் டைம் இருக்கு. டேய் லூசு, நான் பாட்டுக்கு இங்க பேசிட்டு இருக்கேன், நீ என்ன இழிச்சிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல. இங்க பாரு செம மேட்ரு. என் எக்ஸ் தான் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கா.
என்னவா?
அதாவது என்ன மாதிரி ஒரு நல்ல பையனை மிஸ் பண்ணிட்டாலாமா, என் கூடவே இருந்திருக்கணும்னு ஃபீல் பண்ணி மெசேஜ் போட்டிருக்கா.
ஓ
பாரேன், எல்லாம் முடிஞ்சு போன பிறகுதான் தங்கத்தை தகரம்னு, ச்சீ, தகரத்தை தங்கம்னே தெரிஞ்சுக்கிட்டா. Silly girl.
சரி, அவ சொல்றதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன சொன்ன அதுக்கு?
Sigma for life bro. 6 மணிக்கு மேல சூரியனும் பிரேக்கப்க்கு அப்புறம் இந்த ஆரியனும் திரும்ப வரமாட்டேன்னு கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டேன்.
சப்போஸ் அவ திரும்ப வந்துட்டானா என்ன பண்ணுவ?
அதெல்லாம் வரமாட்டாடி.
வந்தா?
வந்தா
டேய் என்ன யோசிக்கிற?
என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
ஓ, என்ன சொல்லலான்னு வேற யோசிப்பியா நீ? ஏஞ்சி போயிடு, அவ கூட போயிடு.
ஏய், இப்ப நான் வேற என்ன தாண்டி சொல்றது?
ஓ, அது கூட நான் தான் உனக்கு சொல்லி புரிய வைக்கணும்ல, ஏன் உனக்கா யோசிக்க தெரியாது? இந்த பசங்களே இப்படிதான், பொண்ணுங்க யோசிக்கிறது புரிஞ்சுக்கவே மாட்டானுங்க.
ஏய், மூக்கு கீழே ஒண்ணு கொடுத்துருக்காங்கல்ல, அது எதுக்கு வச்சிருக்க? வாயை திறந்து சொல்ல வேண்டியதானே?
ஐயோ வேணாப்பா, என்னை பத்தி எதுவும் தெரிஞ்சுக்க வேணா நீ.
பொடி லூசு. இந்து, நமக்கு ஃபியூச்சர்ல பிறக்க போற குழந்தைக்கு என் எக்ஸ் பேர் வச்சா எப்படி இருக்கும்?
என்ன? டேய், அடுத்த வாரம் எதுவும் வேலை வச்சுக்காத. நீ வெட்டியா தான் இருப்ப, இருந்தாலும் வெட்டி வேலை எதுவும் வச்சுக்காத, நிறைய பர்ச்சேஸ் இருக்கு. அப்புறம் பட்ஜெட்ல இருந்து தேவையில்லாதெல்லாம் தூக்கிட்டேன், எதுக்கும் நீ செக் பண்ணிக்கோ. டேய், நான் இங்க பேசிட்டே இருக்கேன், என்னடா அங்க பாத்துட்டு இருக்க? டேய் என்ன என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னடி அங்க பாரேன், அந்த பொண்ணு பார்க்க செம்ம சூப்பரா இருக்குல்ல. நீ முன்னாடி போய் பேச்சு கொடுக்கிறேன், நான் பின்னாடி வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஓ, அவ்ளோ நல்லா இருக்காளா?
இல்லம்பியா நீ அங்க பாரு, நெத்தியில புடியோண்டு சந்தனம் வச்சிருக்கா. கண்டிப்பா மல்லுவா தான் இருக்கும். முடிய பாரு, என்னமா கருகருன்னு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு செம்பருத்தி எண்ணெய் தான் யூஸ் பண்றான்னு நினைக்கிறேன். இது போக ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்ல வடிவான ஒரு பெண். ஆனா என்ன, இந்த இயரிங் தான் மேட்ச் ஆகல, லிப்ஸ்டிக் கூட மேட்ச் ஆகல. கத்திரிப்பூ கலர்ல போட்டிருந்தா பெட்டரா இருந்திருக்கும். ஆனி சில்லி.
ஏண்டா உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா ஏன் முன்னாடி அந்த பொண்ணோட சைஸ மெஷர் பண்ணிட்டு இருப்ப? கொழுப்பாயிடுச்சா உனக்கு? இறங்கு இறங்கு, கீழே இறங்கு. பிசாசு.
ஏன் எங்கடி போற?
என்ன பரமசிவம் என்ன பண்ற?
ஐயோ!
ஏய் என்ன மறைக்கிற?
ஒண்ணும் இல்ல.
குடு, காட்டு, காட்டா, காட்டு.
ஏய் ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்லடி. ஐயோ! அதெல்லாம் நீ பார்க்கக்கூடாதுடி.
டேட்டிங் ஆப். அட பாவி, தள்ளு.
ஏ ஓ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி.
ஏய் இந்த பொண்ணு நல்லா இருக்கால?
ஐயோ! அவ சுமாரா தான் இருக்கா. நீ விடு.
நல்லா பாருடா, 5'4" ஹைட்னு போட்டிருக்கு. உனக்கு கரெக்டான மேட்சா இருக்கும். அதுவும் இல்லாம கர்லி ஹேர் வேற. இந்த பரட்டைக்கு அந்த சுருட்டை கரெக்டான காம்போ.
அப்படிங்கிற.
ம். டேய் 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 டேய், அங்க பாருடா. அங்க அந்த சென்டர் பொண்ணு நல்லா இருக்கால? ஆ, நான் என்ன பண்றேன், முன்னாடி போய் பேச்சு போடுறேன், நீ வந்து ஜாயின் பண்ணிக்கோ.
இல்ல.
ஆ எஸ்.
ஏய், என்னோட எல்லா ஆம்பள ஃப்ரெண்ட்ஸையும் நான் மாமா மாமான்னு தாண்டி கூப்பிடுறேன். இத்தனை நாள் உன்னை ஏன்டி எனக்கு மாமான்னு கூப்பிடணும்னு தோணல? இன்னிலேருந்து நீ தான்டா எனக்கு மாமா.
தலை எழுத்து வந்து தொலை. உன் கூட ஃப்ரெண்டா இருக்கிறது என்னென்ன கருமத்தெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு.
ஷிட்! ஆமா. ஹலோ, டேய் எங்கடா இருக்க?
ஹலோ. உன் மனசுல மச்சான்.
டேய் இன்னொரு மூவி ரெஃபரன்ஸ் இருக்காத, நானே வரேன். ஆ வேணா, நீ காசு கேட்ப.
என்னடா டீ சாப்பிட்றியா? ஆ சரி.
அப்பா டேய், காது வலிக்குதுடா, காது வலிக்குதுடா.
<laughs> புரியுது, சின்னஞ்சிறுசுங்க அப்படிதான் இருப்பீங்க. இதெல்லாமாடா என்கிட்ட சொல்லிட்டு இருப்ப.
அடிங்க அடிச்சேன்னு வையி. ஏண்டா நானே அவ சும்மா சும்மா திட்டிட்டு இருக்கா, எதுக்கு எடுத்தாலும் அடிச்சிட்டு இருக்கான்னு உன்கிட்ட சொல்லான்னு வந்தா வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க.
அடிக்கிறாளா? அப்படி என்னடாச்சு?
ஏய் நான் ஒண்ணுமே பண்ணலடா, எப்பவும் போலதான் இருக்கேன். ஆனா என்னை பார்த்தாலே திட்டுறா, அடிக்கிறா. என்னை பார்த்தாலே ஏதோ வெறியான மாதிரி ஆயிடுறாடா. ஏண்டா நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கும்போது என்ன பண்றோமோ அதான்டா இப்பவும் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம 3 பேர் சேர்ந்து எத்தனை பொண்ணுங்களை சைட் அடிச்சிருப்போம். அதே இப்ப பண்ணா அடிக்க வராடா.
<laughs> You guys are getting into the marriage zone. அவங்க எது பண்ணாலும் தப்பு இல்லை, ஆனா நீ எது பண்ணாலும் தப்பு. அவங்க ஒரு இடத்துக்கு லேட்டா வருவாங்க, ஆனா நீ அந்த இடத்துக்கு 5 நிமிஷம் முன்னாடியே போகணும். அவங்க ஒருத்தங்களை பாருன்னு சொல்லுவாங்க, ஆனா நீ பார்க்க கூடாது. அதே மாதிரி அவங்க ஒருத்தங்களை பார்க்காதன்னு சொல்லுவாங்க, அப்பவும் நீ அவங்கள பார்க்க கூடாது. அவங்க ஒரு விஷயத்துக்கு உன் மேல கோவப்படுவாங்க, ஆனா அதே விஷயத்துக்கு நீ அவங்க மேல கோவப்பட முடியாது. புரியுதோ?
ஏய் ஆளே இல்லாத நீ எப்படிடா இப்படி அடுக்கடுக்கா பேசிக்கிட்டு இருக்க?
ஆ? <laughs> 75 வருஷ தமிழ் சினிமால எல்லா ஹீரோயினோட கேரக்டருமே இதான்.
நான் டீ வேணான்னு சொன்னேன்ல, அது உனக்கு ரொம்ப நல்லதா போச்சு. எடுத்து மூஞ்சில ஊத்திருப்பேன் பாத்துக்க. ஏண்டா அவளாவது மனசுல நினைக்கிறதா எனக்கு புரிய மாட்டேங்குது, நீ என்ன பேசுறேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இனிமேல் அட்வைஸ் பண்றேன்னு ஏதாவது கிளம்புன செருப்பு பிஞ்சுக்கும் பாத்துக்க.
ஏ ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். சரி, நானே டீ வாங்கி தரேன் இரு.
ஹலோ, என்னது தண்ணி கேன் போடுறவன் எக்ஸ்ட்ரா 50 ரூபா கேட்கறான். ஏய், தமிழர்கள் நம்ம திரண்டு வந்து அவன் மிரண்டு தாண்டி ஆகணும். நானே வந்து போட்டுக்கிறேன்னு சொல்லு.
எப்படி இருந்த மனுஷன்.
இப்படிதான்டா ஒவ்வொரு இன்டர்வியூவா மாறி மாறி போய் மொக்க வாங்கிட்டு இருக்கேன். வாழ்க்கைல என்ன பண்ண போறேன்னே தெரிலடா.
லைஃப்ல முன்னேறக்கு ஒரே வழிதான், அது பிசினஸ் தான். என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
டேய் கொன்றுவேன், பேசாம இரு.
என்னடா இந்த பக்கம்?
அதுவா, அவங்க அப்பா இல்லைன்னு சொன்னா அதான் நாய்ஸ் பொல்யூஷன் கம்மியா இருக்குமேன்னு வந்தேன்.
அதான் இவன் வந்துட்டார்ல.
<laughs>
சரிதான். அப்புறம் என்ன சொல்றான் இவன்?
அவரா? அதான் 2 நாள்ல அவருக்கு இன்டர்வியூ வருதுல, அதை பத்தி தான் பேசிட்டு இருக்காரு.
சார் இங்கெல்லாம் நல்லா பேசுவாரு. இன்டர்வியூல ஹெச்ஆரை பார்த்தோன்னே சொதப்புவாரு நல்லா.
ஹெச்ஆர்னு என்ன இவ்வளோ மாதிரி தொண தொணனா பேசிட்டு இருப்பான். அந்த ஆள் அறிவா பேசுவாப்ல.
<laughs>
சரி, நீ ஏதாவது சாப்பிட்றியா?
ஆ.
ஏய் வேணாம்.
ம்.
டேய் இப்படிதான்டா போன வாரம் குலாப் ஜாமுன் செய்யறேன்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லா உருட்டி வச்சிருந்தா. எங்க அப்பா பார்த்துட்டு யாரா அது நடு வீட்டுல கூலாக்கல்ல உருட்டி வச்சிருக்கேன்னு பார்த்து தூக்கி போட்டாரா. தூக்கி போட்ட குலாப் ஜாமுன் ஒரு சொர்ணாய் மேல பட்டு அது மண்டை உடைச்சு செத்து போச்சுடா.
<laughs> அ, அ, அ. மச்சி, கங்க்ராச்சுலேஷன்.
எதுக்குடா, எதுக்கு வேலைக்கா? இன்டர்வியூல இன்னும் செலக்ட் ஆகலையே.
இல்ல, இப்ப புரியாது. அடுத்து நடக்க போற சம்பவத்துக்கு.
என்ன சம்பவம்?
நான் போனா தான் புரியும்.
அப்ப போயிரு.
ஆர்ஐபி.